السلام அலைக்கும் ورحمة الله எல்லாம் يلا مل الله تعالى بن உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன் எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலிஹு வசல்லம் அவர்கள் ஏக இறைவனாகிய அல்லாஹ் மனிதர்களாகிய நம்மை நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் நமக்கு ஏற்படுத்தி தந்து நம்மை இங்கே வாட வைத்திருக்கிறான் இவ்வாறு வெறுமனே படைத்துவிட்டு மட்டும் விட்டுவிடாமல் அவன் நமக்கு அளித்திருக்கின்ற இந்த ஆயுளை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் எப்படி வாழ்ந்தால் நம்மால் சுவனத்திற்கு செல்ல முடியும் என்பதற்காக சில முன்மாதிரியான மனிதர்களையும் நம்மிடம் அனுப்பியிருக்கின்றான் அப்படி இறைவன் நம்மிடம் அனுப்பிய முன்மாதிரியான மனிதரில் ஒருவர்தான் அல்லாஹ்வின் தோழன் என்று சொல்லப்படும் இப்ராஹிம் அலை யுவசெல்லம் இறை தூதர் இப்ராஹிம் அலை இவ அவர்களை அவர்களை அல்லாகுதாலா இந்த மனித சமுதாயத்திற்கே ஒரு சிறந்த முன்மாதிரி என்று கூறுகிறான் இதை பற்றி கூறும்போது அல்லாவுதாலா தன்னுடைய திருமறையில் அறுபதாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் கூறுகிறான் நிச்சயமாக உங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று இந்த மனித சமுதாயத்திற்கே இறைவன் இப்ராஹிம் அலிஹ் வசல்லம் அவர்களை ஒரு சிறந்த முன்மாதிரியாக கூறுகின்றான் என்றால் அந்த அளவிற்கு இப்ராஹிம் அவர்கள் அவரது வாழ்க்கையை தக்குவா இரையச்சத்துடனும் அல்லாஹுவின் இணங்கியும் வாழ்ந்துள்ளார்கள் இப்ராஹிம் அலைஹ் வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு விதமான சோதனைகளை கொடுத்தான் ஏன் பல கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இப்ராஹிம் அவர்கள் இறை தூதராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் சிலை வணக்கத்தை விட்டுவிடுங்கள் இறைவன் என்பவன் ஒருவனே என்று கூறியதற்காக நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டார்கள் தான் மிகவும் நேசித்த தன் கொடுங்கோளனால் அவர்களையும் கை குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலை ஹுவசல்லம் அவர்களையும் இறைவன் கூறிவிட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக மக்கா பாலைவனத்தில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு சென்றார்கள் இன்னும் தான் தவமாய் தவம் இருந்து பெற்ற இஸ்மாயில் அலைஹு வசல்லம் அவர்களை அல்லாஹ் அறுத்து பலியிடுமாறு கூறியதும் அதற்கும் அவர் துணிந்தார்கள் இன்னும் எத்தனை எத்தனையோ சோதனைகள் ஆனால் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெற்று இறுதி வரையிலும் ஏகத்துவத்தில் இருந்து சிறிதும் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்கள் இன்னும் இப்ராஹிம் அலேஹு வசல்ல அவர்களது வாழ்க்கையில் இருந்து அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை கூறுகிறான் இப்ராஹிம் அலிஹு வசல்ல அவர்கள் இறைவனிடம் கேள்வி நம்மை மெய் சிலிர்க்க வைத்து சிந்திக்க தூண்டுகிறது சிறந்த மனிதனாக இருந்தாலும் சரி அல்லாஹுவின் தூதனாக இருந்தாலும் சரி ஏன் அல்லாஹுவின் உற்ற தோழனாகவே இருந்தாலும் சரி மனிதன் என்றாலே அல்லாஹுவின் அடிமை என்பதை ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள் உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாதான் அவன் நாடினால் யாரையும் தடம் புரள செய்து விடுவான் என்பதை நன்றாக உணர்ந்த இப்ராஹிம் அலேவசம் அவர்கள் அவரது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பல்வேறு விதமான கேட்டிருக்கிறார்கள் சிலை வணக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த இப்ராஹிம் அலேஹி அவர்கள் இறைவனிடத்தில் என் இறைவா என்னையும் என் பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்திடுவாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள் சிலை வணக்கத்தை எதிர்த்து ஏகத்துவத்திற்காக நாம் தான் சத்திய மார்க்கத்தில் இருக்கின்றோமே இதை மற்ற மக்களுக்கும் எடுத்து செல்கின்றோமே நாம் எதற்காக சிலை வணக்கத்தை விட்டும் அடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று இப்ராஹிம் அலிஹசல்ல அவர்கள் இருக்கவில்லை சத்திய பிரச்சாரத்தை செய்யும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அட்ட கருணையும் இல்லை என்றால் இறை வைப்பின் பக்கம் போய்விடுவோம் என்பதை தெளிவாக உணர்ந்து ஒவ்வொரு நேரத்திலும் இப்ராஹிம் அலஹி வசலம் அவர்கள் இருக்க ஒவ்வொரு நேரத்திலும் அம்மாஹி துவா செய்ய வேண்டும் நாம் தான் இறைவைப்பை வைப்பை விட்டுவிட்டு ஏகத்துவத்தின் பக்கம் வந்துவிட்டோமே நாம் எதற்காக சிலை வணக்கத்தை விட்டு அம்மாஹிவிடம் தேட வேண்டும் என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது தடுமாற்றம் என்பது எளிதாக நடத்தக்கூடியதாகும் வேண்டுமானாலும் திருப்பி விடுவான் எனவே எனும் இணை வைப்பில் இருந்து பாதுகாப்பு பெற நாம் எப்போதும் அல்லாஹி விடத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இன்னும் இப்ராஹிம் அலேஹி வசல்லம் அவர்கள்

எனக்கு சால ஒரு வாரிசை என்று கேட்டிருக்கிறார்கள் அது நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக சில வேளையில் இருப்பதில்லை நபி நூலம் அவர்கள் நபியாக இருந்த போதிலும் அவரது மகன் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை இதிலிருந்து துல்லியமான விஷயத்தையும் அல்வாஹுத்தாலா தான் முடிவு செய்கிறான் என்பது தெளிவாக தெரிகிறது எனவே அன்பார்ந்த அின் நல்லடியார்களே இனி வரக்கூடிய காலங்களில் இப்ராஹிம் அவர்கள் வாழ்ந்ததை போன்று இப்ராஹிம் அலைவுசல்லம் அவர்கள் பிரார்த்தனைகளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தைப் போன்று நாமும் அம்மாவிடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக ஆர்வமாக என கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன் ரப்பி ஷஹிலி சோதரி ஒயஸ் ஒர்லி அம்பை ஒஹலு லுகுதத் மில்லி சாணி எஃப் ரப்பி ஜூதினே வைம்மா மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்